சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பழைய பென்ஷன் பிளஸ் ஊதிய உயர்வு, 8வது சம்பள கமிஷன் அப்டேட், செம குஷியில் மத்திய அரசு ஊழியர்கள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்த 8வது மத்திய சம்பள ஆணையம், அதாவது சிபிசி விரைவில் அமைக்கப்பட உள்ளது. இதனை மத்திய இணை அமைச்சர் ஜிதேந்திர சிங் நேரடியாக ஊழியர் பிரதிநிதிகளிடம் உறுதிப்படுத்தியுள்ளார். இதனுடன் பழைய ஓய்வூதிய திட்டத்தை, அதாவது ஓபிஎஸ் மீட்டெடுப்பது குறித்தும் மத்திய அரசு தீவிரமாக ஆலோசனை நடத்த உள்ளது. கடந்த மாதம் அரசு ஊழியர் தேசிய கூட்டமைப்பு, அதாவது ஜிஇஎன்சி மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங்கை சந்தித்து முக்கியமான பிரச்சினைகள் குறித்து விவாதித்தது. அதன்படி 8வது சம்பள கமிஷன் அமைப்பதில் ஏற்பட்ட தாமதம் மற்றும் ஊழியர்களின் பிற தொடர்புடைய கோரிக்கைகள் குறித்து அது கவலை தெரிவித்தது. அரசாங்கம் சம்பள கமிஷன் குறித்து யோசித்து வருவதாகவும் மாநில அரசுகளுடன் கலந்தாலோசித்து வருவதாகவும் அமைச்சர் அவர்களுக்கு உறுதியளித்தார். விரைவில் கமிஷன் அமைக்கப்படும் என்றும் எழுப்பப்பட்ட பிரச்சினைகளை நிவர்த்தி செய்ய ஒரு குழு அமைக்கப்படும் என்றும் அவர் கூறினார். 8வது சம்பள கமிஷன் அமைப்பது குறித்து விரைவான நடவடிக்கை எடுக்க ஊழியர்கள் கோரினர். பழைய ஓய்வூதிய திட்டத்தை, அதாவது ஓபிஎஸ் மீண்டும் அமல்படுத்த வேண்டும். தேசிய ஓய்வூதிய திட்டத்தை, அதாவது என்பிஎஸ் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை, அதாவது யூபிஎஸ் நிறுத்த வேண்டும் என்று அவர்கள் கோரினர். கோவிட்-19 காலத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 18 மாத டிஏ நிலுவைத் தொகையை விடுவிக்கவும் கருணை அடிப்படையில் நியமனங்களுக்கான ஒதுக்கீட்டை அதிகரிக்கவும் அவர்கள் கோரினர். பதவி உயர்வுகளுக்கு தேவையான குடியிருப்பு காலத்தை குறைக்க சில பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டன. முன்னாள் இராணுவ வீரர்களுக்கான ஊதிய நிர்ணயம் மற்றும் விடுப்பு பணமாக்குதல் குறித்து அவர்கள் விவாதித்தனர். சுகாதார வசதிகள் மற்றும் விடுப்பு கொள்கைகளில் முன்னேற்றம் தேவை என்று ஊழியர்கள் கோரினர். இந்த கோரிக்கைகளுக்கு அரசாங்கம் தெளிவான பதிலை அளித்துள்ளது. 8வது ஊதிய குழு விரைவில் அமைக்கப்படும் என்றும் ஊழியர்களின் கோரிக்கைகள் குறித்து விவாதிக்கப்படும் என்றும் அமைச்சர் கூறினார். இந்நிலையில் ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை மத்திய அரசு ஊழியர்களுக்கான சம்பளம், படிகள் மற்றும் ஓய்வூதியங்களை மதிப்பாய்வு செய்து உயர்த்த சம்பள குழு அமைக்கப்படுகிறது. 7வது சம்பள குழு 2016இல் அமைக்கப்பட்டது. 8வது சம்பள குழு அடிப்படை சம்பள உயர்வு, ஓய்வூதிய உயர்வு, எளிய சம்பள கட்டமைப்பு ஆகியவற்றை கொண்டு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் இந்த முறை சில கொடுப்பனவுகள் ரத்து செய்யப்படலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவற்றுள் பயணப்படி, சிறப்பு பணி அலவன்ஸ், சிறிய பிராந்திய கொடுப்பனவு, தட்டச்சு அல்லது எழுத்தர் கொடுப்பனவு போன்றவை அடங்கும். ஊழியர்கள் சம்பளம் மற்றும் ஓய்வூதியங்களை கணிசமான உயர்வு கிடைக்கும் என்று நம்பிக்கையுடன் இருந்தாலும் அரசாங்கத்தின் கூறப்பட்ட நோக்கம் சம்பள கட்டமைப்பை தர்க்க ரீதியானதாகவும் எளிமையாகவும் மாற்றுவதாகவும் ஊழியர் சங்கங்களின் அதிகரித்து வரும் அழுத்தத்தால் 8வது சிபிசிக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் வாரங்களில் எந்த நேரத்திலும் வரலாம் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.